கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை கண்டறியும் குழுவை அமைத்துள்ளதை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது பாஜகவின் அரசியல் உள்நோக்கம் கொண்ட நடவடிக்கை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda இரங்கல் தெரிவித்ததோடு சம்பவத்தை ஆய்வு செய்ய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் 8 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்துள்ளார். இந்த குழுவில் பாஜக MP Hema Malini தலைமையில் பாஜக எம்பிக்கள் அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, பிரஜ்லால், அபராஜிதா சாரங்கி, ரேகா சர்மா, ஷிண்டே பிரிவு சிவசேனாவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் ஷிண்டே மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த புட்டா மகேஷ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு கரூருக்கு நேரில் வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளது. முன்னதாக கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுசாமிபுரத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்நிலையில் பாஜகவின் இந்த நடவடிக்கையை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என கூறி விசிக தலைவர் திருமாவளவன் தனது சமூக ஊடக பக்கத்தில் காட்டமாக பதிவிட்டுள்ளார். அதில் கரூர் கொடுந்துயரத்தில் தனது அரசியல் விளையாட்டை வெளிப்படையாக தொடங்கிவிட்டது பாஜக. கரூரில் நடந்த கொடூரத்தை பற்றி உண்மை கண்டறியும் குழுவை அமைத்திருப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டதே ஆகும். பாஜகவின் இந்த சதியை முறியடிக்க காங்கிரஸ் கட்சி உடனடியாக தலையிட வேண்டும். பாஜகவின் சதியை முறியடிக்க காங்கிரஸ் கட்சியின் தலையீடு உடனடி தேவையாக உள்ளது. எனவே ராகுல் காந்தி இது தொடர்பாக தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை நியமித்திட வேண்டும் என விசிக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.